ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். BT/BRTயினுடைய பணி நியமன தடையாணை அது குறித்து சில முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் trb மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்மந்தமாக எந்த அப்டேட் வந்தாலும் உடனே உங்களால் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த BT/BRTயினுடைய பணி நியமனத்திற்கான இடைக்கால தடையாணை பிறப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேஸ் போட்டிருக்கீங்க. ஸோ நீங்களாம் முக்கியமாக யோசிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு உங்கள் தரப்பில் ஒரு நியாயம் இருக்கும், நீங்கள் அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடையாணை வந்து கோர்ட்டில் வந்து ஒரு ஸ்டே வாங்குறீங்க அப்படின்னா அது உங்களுக்கான போஸ்டிங். ஒரு 5 பேர் வழக்கு போகிறோன்னா அந்த 5 பேருக்கான போஸ்டிங் மட்டும் நீங்கள் ஹோல்ட் பண்ணி வைக்கிறதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. பட் நீங்கள் கம்ப்ளீட்டாக அந்த பணி நியமனமே பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அந்த ஸ்டே வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறது எந்த விதத்துலேயும் நியாயம் கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி ப்ரொஃபஷனல் லிஸ்ட்டில் வந்த ஆசிரியர்களே நிறைய பேர் இப்போ ஏதேதோ வேலை பார்த்துட்ருக்காங்க. வாட்ச்மேனாக இருக்கிறது, காய்கறி கடை வச்சுருக்கிறது, ஏதாவது தள்ளு வண்டி வச்சுருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வாழ்க்கையே எப்படியோ மாறிடுச்சு. அதனால் உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் உங்களோட அந்த பணியிடங்களை மட்டும் வேக்கன்சி வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் பண்ணுறது ஒரு நியாயம் இருக்குது. கம்ப்ளீட்டாக மொத்த பணி நியமனத்திற்கும் அந்த கோர்ட்டில் போய் நீங்கள் தடையாணை வாங்குறதுனால அரசும் வந்து இந்த மாதிரி கோர்ட்டில் கேஸ் இருக்கிறது ஒரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதனால் பணி நியமனங்கள் பல ஆண்டுகளாக தடைப்பட்டு போகுது. ஸோ இந்த ஒரு விஷயங்களை மனசில் வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கேஸ் போடுறதா தான் போடுங்க. மேலும் trb மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நன்றி.